திருமங்கலம் அருகே ஆண்கள் மட்டுமே பங்கேற்ற வினோத திருவிழா, 10,000 பேருக்கு கறிவிருந்து பரிமாற்றம். மதுரை மாவட்டம் திருமங்கலம் கரடிக்கல் அருகே அனுப்பம்பட்டி கிராமத்தின் காவல் தெய்வமாக கரும்பாறை முத்தையா கோவில் விளங்குகின்றது. இந்த கோவிலில் பல ஆண்டுகளாக மார்கழி மாதம் ஆண்கள் மட்டுமே பங்கேற்கும் திருவிழா நடந்து வருகின்றது. இந்த விழாவிற்கு பிறந்த பச்சிளம் பெண் குழந்தை முதல் வயதான மூதாட்டி வரை பங்கேற்க அனுமதி கிடையாது. ஆண்கள் மட்டும் கலந்து கொள்ளலாம். இந்த திருவிழாவில் பலியிடப்படும் ஆடுகள் நேர்த்திக்கடனாக விடப்பட்டு கோவிலிலேயே வளர்க்கப்படுகின்றன. கரடிக்கல், குன்னம்பட்டி, அனுப்பம்பட்டி உள்ளிட்ட கிராமங்களை சேர்ந்த மக்கள் தங்களது வேண்டுதல் நிறைவேறிய பின்னர் கிடாய்களை இந்த கோவிலில் விட்டு செல்வார்கள். அப்படி விடப்பட்ட கிடாய்கள் இந்த கோவிலை சுற்றியுள்ள கிராமங்களில் வயல்வெளிகளில் மேயும். கோவில் கிடாய்களை யாரும் விரட்ட மாட்டார்கள். முத்தையா சாமியே தங்களது வயலில் இரை தேடுவதாக நம்பிக்கை வைத்துள்ளனர். இந்த ஆண்டு கரும்பாறை முத்தையா கோவில் திருவிழா நேற்று காலை நடந்தது. இதற்காக நேர்த்திக்கடனாக விடப்பட்டிருந்த 62 ஆடுகள் கோவிலில் பலியிடப்பட்டன. பின்னர் பிரம்மாண்ட அசைவ விருந்து தயாரானது. மேலும் 85 மூடை அரிசி சாதம் தயாரானதும் அங்கு கூடியிருந்த ஆயிரக்கணக்கான ஆண்களுக்கு பரிமாறப்பட்டது. இலை போட்டு சாதமும் ஆட்டுக்கறியும் பக்தர்கள் சாப்பிட்டனர். கறி விருந்தில் திருமங்கலம், கரடிக்கல், மாவிலிப்பட்டி, செக்கானூரணி, சோழவந்தான் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளை சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டனர். இந்த அசைவ விருந்தை சாப்பிட்ட பிறகு இலையை எடுக்காமல் அப்படியே விட்டு செல்வது வழக்கம். இந்த இலைகள் காய்ந்து அந்த பகுதியில் இருந்து களைந்த பிறகே பெண்கள் கோவிலில் சாமி கும்பிட வருவார்கள். அடுத்த ஆண்டு நடைபெறும் திருவிழாக்காக சிறிய கிடாய்கள் கோவில் வளாகத்தில் நேர்த்தி கடனாகவும் விடப்பட்டன.
300 ஆண்டு காலம் இது பழமையான கோயில். பாட்டேன் அழகாக தேவன் ஆதி வாக்கு இங்கே கொண்டு அந்த தெய்வத்தை வச்சிருக்கான், கரும்பார முத்தையா. இந்த தெய்வத்தை கும்பிடும்போது வணங்கும்போது பெண்கள் யாரும் வரக்கூடாது.
ஆண்கள் அனைத்து மக்கள் பொதுமக்கள் கிராமத்தில் எத்தனை பேர் இருந்தாலும் சரி இந்த தெய்வத்துக்கு வந்து பணிவிடை செஞ்சுட்டு உணவு சாப்பிட்டு போகலாம். இந்த சாமி கும்பிட்டு 8 நாள் கழிச்சு தான் எங்கள் பெண்களை சுற்றி வரணும். அது கடையில் வரமாட்டாங்க. சாப்பிட்ட இலையை யாரும் எடுக்க மாட்டோம். எல்லாம் அவன் கரும்பார முத்தையா பார்த்துக்குருவான். இல்லைண்டாமா மக்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்குறோம். சாதம் இருக்குது. எத்தனையோ கோடி மக்கள், எத்தனையோ எம்எல்ஏ, கவுன்சிலரு, பலதரப்பட்ட தொழில் அதிபர்கள் எத்தனை பேரும் இந்த கோயிலுக்கு நன்கொடையாக அரிசி ஒரு சுப்பம், 2 சுப்பம், 5 சுப்பம், கிடா ஒரு கிடா, 2 கிடா, ஒரு லாரி அடிச்சிருச்சுன்னா அந்த லாரிக்காரு ஒட்டிக்கு ரெட்டி 2 கிடா வாங்கி விடுவார். அவனை பால் பாலாக பொங்க வச்சுக்கிட்டு இருக்கான். கருமார முத்தா இது தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கப்பா.